Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் கைவிரல் வேலை செய்ய தேவையான பயிற்சிகள் வீட்டிலே செய்வது எப்படி. ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு போதுமான சப்போர்ட்டு, எக்கனாமிக் சப்போர்ட் இல்லாதவங்க வீட்டிலே என்ன பண்ணால் ரெக்கவரி ஆக முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு கை வேலை செய்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுனா கை வேலை செய்யுங்கிறத சொன்னோம். ஒருத்தங்களுக்கு வந்து கை நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஷோல்டர் சப்லோகேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது எல்போல இந்த மூமெண்ட் வருதான்னு பார்க்கணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வேலை செய்யும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட் வேலை செய்யுதான்னு பார்க்கணும். இந்த மூணு விஷயமும் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கை விரல் வேலை செய்யறதுக்கு போயிடலாம். ஒரு சிலருக்கு இந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அப்படி ஏதாவது அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை வந்து கரெக்ட் பண்ணணும். அதை கரெக்ட் பண்ணாம இப்போ நான் சொல்லி கொடுக்குற பயிற்சிகளுக்கு வந்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்காது. ஃபர்ஸ்ட் ஷோல்டர் சப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டர் நல்லா எலிவேட் பண்ற இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஒரு சிலருக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் பண்றதுக்கு மூமெண்ட் இல்லை அப்படின்னா கீழே குனிஞ்சிட்டு கையை விட்டுட்டு மெல்ல சப்போர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஷோல்டரோட இது பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி தூக்குனா சரியாயிடும். அதுக்கு வந்து என்ன மாதிரி ஸ்லிங்கு சப்போர்ட் போடணுங்கிறத லாஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஷோல்டர் சப்போர்ட் போட்டுட்டு இந்த மாதிரி பொசிஷனில் வைக்கக்கூடாது. ஷோல்டர் சப்போர்ட் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொசிஷனில் வச்சுக்கலாம். எஸ்பெஷலி ரொம்ப எர்லியர் பீரியடில் இருந்தாங்க அப்படின்னா உங்களோட physiotherapist இல் சூப்பர்விஷனில் கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சேலஞ்சான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கை வந்து ரொம்ப ஷோல்டர் தொலை தொலைன்னு இருந்தால் அதை ஃப்ளாசிடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷோல்டர் சப்போர்ட் போட்டுக்கணும். ஸ்பாஸ்டிசிட்டி இருந்துச்சு அப்படின்னா ஷோல்டரோட சப்போர்ட்டு மேக்ஸிமம் தேவைப்படாது. ஏன்னா ஸ்பாஸ்டிசிட்டியை மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி இருந்தால் எக்ஸசைஸ் போயிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக எல்போ. ஒருத்தங்களுக்கு கை வேலை செய்யணும் அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த எல்போ மூமெண்ட்டாவது இருந்தால் தான் அவங்க கையை வேலை செய்யும். ஒருவேளை இந்த எல்போ மூமெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நல்லா பெட்டில் படுத்துட்டு இதை நல்லா மடிக்க சொல்லி ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக வரும். இதுக்குண்டான வீடியோவும் நான் லிங்க்ல கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட் வந்து இப்படி கையை மேலே எடுக்க சொன்னோம்னா அட்லீஸ்ட் இந்த அளவுக்காவது வரணும். இந்த அளவுக்காவது வந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸசைஸ்க்கு போகலாம். அதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கை விரல் வேலை செய்யும். ஒருத்தங்களுக்கு கை விரல் வேலை செய்யணும் அப்படின்னா மிக முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கை விரல் வந்து இந்த மாதிரி மடிஞ்சிருக்க கூடாது. அப்படி மடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பிளிண்ட் போட்டுக்கலாம். இல்லாட்டி ஒரு ஃபங்க்ஷனல் பொசிஷனில் ஒரு டவலை நல்லா ரோல் பண்ணி இந்த டவல் எடுத்து உள்ளார வச்சுட்டு தூங்கும்போது, ரெஸ்ட் டைம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டோம் அப்படின்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்து நான் சொல்கிறேன். இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் ஒன், அடிக்கடி கை இந்த மாதிரி போய்க்குது அப்படின்னா கையால் சப்போர்ட் பண்ணி இப்படி எடுத்துக்கணும். பாயிண்ட் நம்பர் டூ, கையை நல்லா இது பண்ணுற சார் மடியுது, கை விரல் விரிய மாட்டுது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்லி கொடுக்குற ரெண்டே ரெண்டு எக்ஸசைஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த stroke வந்தோடனே நிறைய பேத்துக்கு இந்த ஃபைன் மூமெண்ட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கையோட நுணுக்கமான வேலைகள் செய்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெயினில் வந்து ரொம்ப டெப்த்தான பகுதியில் இருக்குது. டெப்த்தான பகுதியில் இருக்கும்போது அதுக்கு உண்டான வேலைகள் நிறைய செய்யும்போது தான் அதுக்கு உண்டான மோட்டார் நியூரான்ஸ் கனெக்ட் ஆகும். அப்போ தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் செய்கிற வீடியோ பார்த்தேன், நான் அந்த எக்ஸசைஸ் பண்ணேன், இந்த எக்ஸசைஸ் பண்ணேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கை விரலுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், எதனால வரல அப்படிங்கிறத நல்லா ஸ்ட்ராங்காக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு போகணும். அப்படி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக கரெக்ஷன் ஆகிடும். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த ஃபிங்கர்ஸ் வந்து போய் இப்படி மடிஞ்சு நின்னுக்கும் ஓப்பன் ஆகாது. இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிற விஷயம் வந்து இந்த மாதிரி விரல் மடிஞ்சிருக்குங்க, எனக்கு ஓப்பன் ஆக மாட்டுது அப்படின்னா சிம்பிளாக ஒரு ரெண்டு எக்ஸசைஸில் அதை வந்து கரெக்ஷன் பண்ணிட முடியும். இப்போ அது என்னன்னு பார்த்துருவோம். ஸோ எஸ்பெஷலி லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா சாரை வச்சுட்டு நான் ஒரு ரோபோட்டிக்ஸில் கனெக்ட் பண்ணி இந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட் வர்றதுக்கு ரோபோட்டிக்ஸில் கனெக்ட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். ரோபோட்டிக்ஸில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் மூவ்மெண்ட் ரொம்ப சீக்கிரமே இம்ப்ரூவ் ஆகும். எஸ்பெஷலி இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சமாவது மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு ஈஸியாக போயிடுவாங்க. இப்போ சாரை பார்த்தீங்கன்னா, சார் கை மேலே எடுங்க சார், நல்லா மேலே தூக்குங்க சார். இப்போ இப்படி பண்ணுறாங்க பாருங்க. லாஸ்ட் வீக் இவ்வளோ மூவ்மெண்ட் கிடையாது. இப்போ இவங்களுக்கு எதனால பார்த்தீங்கன்னா இப்போ கை வந்து விரல் உள்ளே போயிடுச்சு. கையை மடிங்க சார், விரிங்க சார். இப்படி இருக்கவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற பயிற்சிகள். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஜன்னல் கம்பி இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல உருளை வடிவமாக இருக்கிற மாதிரி ஒரு பைப்பில் கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிடிச்சுக்கணும். பிடிச்சிருக்கும் போது இந்த வெப் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம், இதுதான் இந்த ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் ஒவ்வொரு பக்கம் இருக்கணும். இந்த நாலு விரல் நல்லா பிடிச்சிருக்கணும். பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தனே யாராவது ஒருத்தவங்களோட சப்போர்ட்டில் முன்னாடி தள்ள பார்க்கணும். இப்படி சார் முன்னாடி வாங்க, அப்படியே தள்ளிட்டு வாங்க மெல்ல. எஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் பின்னாடி அப்படியே இழுங்க சார். பின்னாடி இழுக்க சொன்னீங்கன்னா அவங்க இழுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ முன்னாடி தள்ளுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அனதர் ஒரு ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரெச் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மூமெண்ட் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வந்துருச்சு. ஒரே ஒரு விஷயந்தான், இங்கே இருக்கிற அந்த விரல் வேலை செய்கிறதுக்கு இங்கே இருக்க ஸ்பாஸ்டிசிட்டி தான் மெயின் ரீசனாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சார் முன்னாடி தள்ளுங்க, பின்னாடி இழுங்க, மெல்ல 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 ஸ்லோவாக ஸ்லோவாக போகணும். ஆ எஸ், இன்னும் கொஞ்சம். ஆ பின்னாடி இழுங்க நல்லா. ஆ இப்படி எடுக்கும்போது நிறைய பேர்த்துக்கு இந்த இடத்துல இருந்து விட்டு போயிடும். இப்படி எடுக்கும்போது ஒன் செகண்ட் சார், இப்படி வச்சுட்டு மெல்ல ஸ்லோவாக இதை நகர்த்த ஆரம்பிக்கணும். அப்போ தான் இதுக்குண்டான நியூரான்ஸ் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகும். மெல்ல பண்ணுங்க sir. Yes, very good. Ah good. அப்படியே பின்னாடி இழுங்க சார், மெல்ல மெல்ல ஸ்லோவாக இழுங்க. வெரி குட், நல்லா குட். ம் இன்னும் கொஞ்சம். எஸ், இன்னும் கொஞ்சம் முன்னாடி சார், இன்னும் கொஞ்சம் முன்னாடி. ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணதுக்கப்புறம் கை டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் மூமெண்ட் வராத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எடுத்து ஒரு நல்ல அழகான ஒரு ஸ்ட்ரெச் பண்ணி கொடுத்துட்டு பண்ண சொன்னோம் அப்படின்னா ஈஸியாக போகும். என்ன ரீசன் அப்படின்னா திருப்படி திருப்படி இந்த இந்த மூமெண்ட் வந்து மூளையில் அந்த இடத்துல மறந்து போயிருக்கும். இப்படி தான் செய்யணும்னு அப்படி சொல்லும்போது கரெக்டாக அந்த லெவலுக்கு வந்து ஈஸியாக போக ஆரம்பிச்சிடும். நம்ம எத்தனை தடவை செஞ்சு கொடுக்குறோமோ அத்தனை தடவை இம்ப்ரூவ் ஆவாங்க. அப்போ தான் அடுத்த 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 கட்டத்துக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பண்ணுங்க சார். ஆ very good. பின்னாடி இல்லைங்க சார். Very good. பார்த்து மெல்ல போகணும். Yes, very good. கொஞ்சம் முன்னாடி போங்க சார். இப்படி போகும்போது இந்த மாதிரி போகக்கூடாது. இந்த கையை சப்போர்ட் பண்ணிவிட்டு மெல்ல இந்த இதில் அப்படியே சேர்ந்து தான் போகணும். பார்த்து மெல்ல மெல்ல. ம் எஸ், மெல்ல. யார் யாரெல்லாம் முடியலையோ அவங்கள இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிவிட்டு மெல்ல ஃபஸ்ட்டு இழுத்துக்கணும். அதுக்கப்புறம் மேலே ஆக்டிவாக பண்ணுறதுக்கு வந்துடலாம். இது ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ் இதே மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கரெக்டாக வச்சுட்டு சார் இப்படி உள்ளார வெளியில் அசைங்க சார். Very good. நல்லா உள்ளார, ரொம்ப அப்படி அவ்வளோ வரக்கூடாது. இப்படி பண்ணும்போது கரெக்டாக இப்படி உள்ளே போகுதுங்களா பாருங்கள். என்னோட ரிஸ்ட்டில் மட்டும்தான் அந்த மூமெண்ட் இருக்குது. ரிஸ்ட்டில் வரும்போது பாருங்கள் இந்த விரலோட எண்டு வரைக்கும் நான் கொண்டுட்டு வரேன். இப்போ இதில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்டுக்கும் மூவ்மெண்ட் நடக்கும், ஃபிங்கர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்படி வரும்போது எந்த அளவுக்கு உள்ளார இழுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரணும். இப்படி போகும்போது நல்ல மூவ்மெண்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இந்த ஃபங்க்ஷனல் பொசிஷன் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். பண்ணுங்க சார். Very good. ஆ உள்ளார மெல்ல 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 ஸ்டெடியாக ஸ்லோவாக. Very good, good. இன்னும் கொஞ்சம். Very good. அந்த பக்கம். Very good. இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம். இன்னும் கொஞ்சம். Very good. இன்னும் கொஞ்சம். Very good. இன்னும் கொஞ்சம். Very good. இன்னும் கொஞ்சம். Very good. So இதுதான் வந்து பயிற்சி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது, இருந்தாலும் அவ்வளோ ஸ்மூத்தாக பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்னா விரலில் இருக்கிற ஸ்பாஸ்டிசிட்டி தான் ரீசன். கட்டை விரல் மேலே எடுங்க சார், கீழே கொண்டு வாங்க சார், மேலே எடுங்க, நல்லா மேலே எடுங்க, கீழே கொண்டு வாங்க, மேலே எடுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒருத்தங்களுக்கு கட்டை விரல் நல்லா வருது. ஆனால் இந்த ஆள்காட்டி விரல் சார், ஆள்காட்டி விரல் மடிங்க, உள்ளார விரிங்க.
நல்லா மடிங்க சார், விரிங்க. ஸோ இதில் எல்லாமே அரைகுறையாக இருந்துச்சுனாலுமே நம்மளால் ஸ்மூத்தாக ஒரு வேலையை செய்ய முடியாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பயிற்சிகளை வந்து திருப்படி திருப்படி நல்லா செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக விரலுக்கு உண்டான பயிற்சிகளை போய் நம்ம நல்லா செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். லாஸ்ட் வீக் நான் போடும்போது இவங்களை பற்றி தான் ரெஸ்ட் மூமெண்ட்டை கொண்டு வரதை பற்றி போட்டிருந்தேன். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து விரல் எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிற மூமெண்ட்டை பற்றியும் சொல்லியிருக்கேன். இனி இவங்களோட ரெக்கவரியை வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் கொண்டு வரலான் இருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா நிறைய பேர் stroke வந்ததுக்கப்புறம் என்னோட கை விரல் வேலை செய்யறதில்ல, கை விரல் வேலை செய்யறதுல தான் வந்து நிறைய பேர் வந்து மாட்டிக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம், எப்படியாப்பட்ட stroke காக இருந்தாலும் அவங்களோட முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். நடக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சுற்றி நடப்பாங்க, ஒரு சிலர் வந்து தாங்கிட்டு நடப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த கைட்லைன்ஸ் வந்து கரெக்டாக போச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை இல்லாமல் வந்துட முடியும். ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாவே நடக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலர் என்னதான் பயிற்சி பண்ணாலும் கரெக்டாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னன்னா அந்த வெரைட்டி ஆஃப் stroke. ஒரு சில வெரைட்டி ஆஃப் stroke வந்து ரொம்ப கடினமாக தான் இருக்கும், நம்ம போராடி தான் அதில் ஜெயிக்கணும். ஒவ்வொருத்தரும் தன்னோட முயற்சியை பண்ணி கண்டிப்பாக வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கவாதத்திலேருந்து வெளியில் வந்துட முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் வேணும், எங்களை கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதில் இண்டிபெண்ட்டாக வர்றதுக்கு எங்களால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணித்தரோம். நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்குறீங்க, கொஸ்டின் கேட்டுட்டு அது அதோட முடிஞ்சிரும். எப்போதுமே நேராக வந்து அப்ரோச் பண்ணி தனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பக்கவாதத்திலேருந்து வெளியில் வர முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் சாரோட ரெக்கவரி எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். Thank you.